ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. நம்ம பார்க்க போகிறது sribhagavatam. அதில் நம்ம முன்பதிவில் இவரோடதை பற்றி பார்த்தோம், ஸ்வயம்பு மனுவின் வரலாறு பற்றி பார்த்தோம். அடுத்ததில் தேவஹுதியின் குணநலங்களையும் வரலாற்றை பற்றி மைத்ரேயர் கூற ஆரம்பிக்கிறாரு. காத்மரும் அவர் மனைவியர் தேவஹுதியும். தேவஹுதி தன் கொழுனான கர்த்தமரின் மனம் அறிந்து மகரிஷி சிரத்தையுடன் பணிவிடை செய்து வந்தாள். ஒரு நாள் கர்த்தமர் மனைவியிடம் அவள் பக்தியையும் தொண்டையும் கண்டு அவள் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்ததாகவும் அவள் மீது அவர் தயவு கொண்டதாகவும் தான் அடைந்த பாகவத் பிரசாதத்தை அவளும் பெற்றிருக்கிறத அவருடைய திவ்ய சக்திகளை கண்டு நாணக்கண் தருவதாக கூறி அவள் விரும்பினால் திவ்ய போகங்களை அனுபவிக்கலாம் அப்படின்னு தேவஹுதி கிட்ட சொல்றாரு. பிறகு யோக சித்தராகிய கர்த்த மகரிஷி ஒரு விசித்திர விமானத்தை சிருஷ்டி செய்தார். மனைவியை அருகில் உள்ள நதியில நீராட செஞ்சுட்டு நதியில் மூழ்கிய தேவஹுதி அங்கு ஒரு அழகிய ஒரு அரண்மனையை பார்க்குறா. பணிப்பெண்கள் அவளுக்கு சேவை செய்து அவள் சிரமத்தை போக்கினார். கர்த்தமரும் மனைவியோடு விமானத்தில் ஏறிட இருவரும் உல்லாசமாக சஞ்சரித்தனர். இந்த தம்பதிகளுக்கு பல ஆண்டு கழித்து 9 பெண்கள் பிறந்தனர். கர்த்தமர் தனது பிரதிஜைப்படி வீட்டை விட்டு புறப்பட்டார். அப்போது அவர் மனைவி அவர் வனம் சென்ற பிறகு தனது ஆறுதல் அளிக்கும் அருளாளர் யார் என்றும் தனது பெண்களுக்கும் தகுந்த கணவனை தேடி யார் விவாகம் செய்வார் என்று வருத்தத்தோடு கேட்டாள். அப்போது பகவான் கூறிய மொழிகள் கர்த்தமருக்கு நினைவர அவர் மனைவியிடம், கவலைப்பட வேண்டாம், உன் ஸ்ரீஹரி அருளால் அவளுக்கு சர்வ மங்களமும் உண்டாகும் என்று கூறினார். பிறகு தேவஹுதி தன் மனமைதியோடு பகவானை பஜனை செய்து கொண்டிருந்தாள். பல நாட்கள் கழித்து அத்தம்பதிகளுக்கு பகவான் மதுசூதனன் புத்திரராக தோன்றினார். தேவர்களெல்லாம் பூமாரி பொழிந்தனர். பகவானுடைய அவதாரத்தை காண பிரம்மதேவர், மாரிசி முதலான ரிஷிகளும் கர்த்தம ஆசிரமம் வந்தனர். கர்த்தமரை புகழ்ந்தனர். தேவஹிதியிடம் அவள் பாக்கியசாலி என்றும் பகவான் கபிலர் என்ற பெயரோடு கீர்த்தியை பரவ செய்வார் என்றும் கூறினார். கர்த்தரின் பிரம்மாவின் ஆணைப்படி தனது 9 புத்திரிகளையும் மரிசி, அத்ரி, ஆங்கிரீசர், புலத்தியர், புலகர், கிரது, பிரகு, வசிஷ்டர், அதர்வா என்ற 9 மகரிஷிகளுக்கு வரிசைப்படி விவாகம் செய்து கொடுத்தார். கபிலரா நம்ம பகவான் பிறப்பெடுக்கிறார். சில காலம் சென்ற பின் கர்த்தமர் தனது புத்திரனாகிய கபிலரை ரகசியமாக சந்தித்து வணங்கி கூறலானார். இந்த எளியவன் கிரகத்தில் எங்கள் பாக்கியவசத்தால் அவதரித்தீர். தத்துவ சொரூபியம் காலஸ்வரூபியான தங்களை நான் வணங்குகின்றேன். ஒரு வேண்டுகோள், எனக்கு எல்லா ஆசைகளும் பூர்த்தியாகிவிட்டன. இனிமேல் நான் சந்நியாச ஆசிரமத்தை மேற்கொண்டு இதயத்தில் தங்களையே தியானித்து கொண்டு சோகமின்றி சஞ்சாரிக்க வேண்டும் என்கிறேன் என்று வேண்டுதல் புரிகிறார். அருள் புரிய வேண்டும் பகவானே அப்படின்னு கேட்கிறார். அப்போது கபிலர் கர்த்தமரிடம் ஆத்ம ஞான மார்க்கத்தில் உண்மை தத்துவத்தை உலகில் பரப்பவே தான் அவதரித்திருப்பதாகவும் கர்த்தமருக்கு அனுமதி தருவதாகவும் கூறினார். மேலும் எல்லா செயல்களையும் அவருக்கே அர்ப்பணம் செய்து சம்சார தாபங்களை வென்று மோட்சமடைய அவரையே உபாசித்து பஜனம் செய்யுமாறு அறிவுரைகளை கூறுகிறார் பகவான். பின்பு சகல கர்ம பந்தங்களையும் நிவர்த்தி செய்யும் அத்தியாம வித்தையை தாயாருக்கு உபதேசம் செய்ய போவதாகவும் அதனால் அவர் சம்சார தாபங்களிலிருந்து விடுபட்டு அபயத்தை அடைவார் என்றும் கூறினார். கர்த்தம ரிஷி ஸ்ரீ ஹரியிடம் மனதை செலுத்தி சாந்தமாக இருந்தார். அவர் எல்லா ஜீவராசிகளிடம் பகவானையே கண்டார். விருப்பு வெறுப்பு நீக்கி சமசித்தராக பகவத் பக்தியினால் ஸ்ரீ ஹரியினுடைய பரமபதத்தை கர்த்தமர் அடைகிறாரு. தாய்க்கு கபிலர் தத்துவோபதேசம் செய்கிறாரு. கபிலதேவர் தாயாரை திருப்தி செய்வதற்காக பிந்து சிரேசிலேயே தங்கியிருந்தார். ஒரு நாள் தாயான தேவஹூதி குமாரனை நோக்கி, அஞ்ஞான இருளில் சிக்கி அல்லல் படும் எனக்கு ஞான மார்க்கத்தை காட்டிய புத்ரா மகனே அப்படின்னு கேட்குறாங்க. பிரகதி புருஷ விவேகத்தை உபதேசித்து மோட்சத்தை அருள்க, உன்னையே சரணடைந்தேன் அப்படின்றார். கபிலர் மகிழ்ச்சி கொண்டு கூறினார், அன்னையை சுகதுக்கங்களிலிருந்து விடுபட அத்தியாத்ம மார்க்கமே சிறந்தது. மனித சமூகத்திற்கு அதுவே சாந்தியும் சேமமும் உண்டாக்கும். மனமே ஆசை கொண்டு பந்தத்தில் சிக்க வைக்கிறது. எனவே ஆசையை அகற்றி பகவானை அணுகி வாழும் மனதில் மோட்சம் விருப்பம் உண்டாகிறது. ஆத்ம விடுதலை கிடைக்கிறது. நான் எனது என்பது நீங்கிட சித்த சுத்தி ஏற்படுகிறது. சுகதுக்கங்களையும் சமமாக என்னும் சமநிலை ஏற்பட பக்தி யோகமே சிறந்த உபாயமாகும். சாது சங்கமே மோக்ஷாதானம். பிராணிகளிடம் அன்பும் கருணை உள்ளமும் கொண்டு என் மீது நிலையான பக்தி கொண்டு எனது சரித்தத்தை கேட்டு படித்து சொல்வதிலும் சாதுக்கள் மகிழ்ச்சி அடைகின்றனர். எனவே சாது சங்கத்தில் இருங்கள். அதனால் பக்தி சிரத்தையும் மோட்ச விருப்பமும் உண்டாகும். சாதுக்கள் மக்கள் உள்ளத்தில் விடுதலை விருப்பத்தையும் பகவானிடம் பிரேம பக்தியையும் ஏற்பட செய்கின்றன. சாதுக்கள் புலன்களை அடக்கி பிரகதியில் விடுபட்டவராக ஆசை நீக்கி வைராகியத்தில் வளர்ந்த ஞானத்தாலும் யோக முயற்சியாலும் பக்தியாலும் முதல் கர்த்தாவாக என்னையே இசாரீரத்தில் வந்துவிடுகின்றனர். அப்போது தேவஹூதி அவளை போன்று பெண்டீர் செய்யக்கூடிய மார்க்கம் எத்தகையது அப்படின்னு கேட்கிறார். அதற்கு கபிலர் ஆத்மஸ்வரூப தத்துவங்களாகிய ஞான யோகம் பக்தி யோகம் பற்றி கூறலாயினார். தூய உள்ளம் பெற்றவரின் கர்மேந்திரியே ஞானேந்திரியங்களே ஸ்ரீ ஹரியிடம் ஒன்று கிடத்திலே சிறந்த பக்தி யோகம். கோரிக்கையற்ற பக்தி முக்தியை விட சிறந்தது. இடைவிடாமல் எனது பாத சேவையில் ஈடுபட்டு என்னை பற்றியே பேசிக்கொண்டு மகிழ்ச்சி கொள்வோர் அந்த பிரேமையினால் மோட்சத்தை கூட விரும்புவதில்லை. அப்படி அவர்கள் மோட்சத்தை விரும்பாவிட்டாலும் கூட அவர்களுடைய பக்தி அவர்களை பரமபதத்திற்கு அழைத்து செல்கிறது அப்படின்னு கூறுறாரு பகவான் கிருஷ்ணர்.
அதாவது கபிலர், எல்லாமாய் என்னை எண்ணி வழிபடும் பக்தர்கள் கெடுவதில்லை, காலக்கிரமத்தாலும் துன்பப்படுவதில்லை. பற்றற்று என்னை பூஜிக்கின்றவன் சம்சார தாபத்திலிருந்து காப்பாற்றப்படுகிறான். திடமான பக்தி யோகத்தினாலே மக்கள் க்ஷேமம் அடைகின்றனர் என்று தத்துவ உபதேசம் செய்தார் கபிலர். கபிலர் தாயாருக்கு மேலும் ஆத்ம தத்துவங்களையும் லட்சணங்களையும் தனித்தனியே பிரித்து கூறலானார். ஆத்மஸ்வரூப தரிசன ஞானமே ஜீவனுக்கு மோட்ச பிரதானமாகும். எங்கும் நிறைந்த நிர்குணம் நிராதாரமாய் பிரகிருதிக்கு அப்பாற்பட்டு உயிர்கள் அனைத்தும் அந்தராத்மாவாக ஒளிர்பவரே தானே. ஜோதி ஸ்வரூபனாய் ஆதி அந்தமற்ற ஆத்மாவே புருஷன். புருஷன் பிரகதியில் சுகதுக்கங்கள் சம்பந்தப்படவில்லை. எனவே மனதை தீவிர பக்தி, வைராகியம், யம நியமது யோக மார்க்கங்களால் ஒருமுகப்படுத்தி சிரத்தையாக என்னையே நினைத்து சத்திய நெறியில் சமபாவத்தோடு ஜீவராசிகள் இருக்க வேண்டும். நான் என்னுடையது என்பதை மறந்து கிடைத்ததை திருப்தியோடு புசித்து அனைவரிடம் நட்பு தயவு கொண்டு பிரகதி புருஷ விவேகத்தை அடைய வேண்டும். இப்படி நிர்மல மனத்தோடு பயனே எதுவும் எதிர்பாராமல் ஞான வைராக்கியத்தோடும் தபோமயமான வாழ்வை நடத்தும் புருஷனது அஞ்ஞானம் தானாகவே நசிந்து போய்விடும். திடமனத்தோடு பூசிக்கும் பக்தர்கள் எனது அருள் சக்தியினால் தத்துவ ஞானம் பெறுவர். அவர்கள் சந்தேகங்கள் விலகி முடிவில் எனது திவ்ய பாதத்தை அடைந்து இணையற்ற ஆனந்தத்தை பெறுகிறார்கள். அஷ்டமா சித்துகளில் பற்றற்றவன் என்பது என்னுடைய பதத்தை அடைவான். அடுத்து கபில மகரிஷி யோக லட்சணங்களை பற்றி எடுத்து கூறலானார். யோக விதிகளை அனுஷ்டிப்பதால் மனம் தெளிந்து சன்மார்க்கத்தில் சென்றும் சுயதர்மத்தை அனுஷ்டித்தும் உள்ளதை கொண்டு மகிழ்ச்சியுற்று ஆத்ம ஞானிகளின் சரணங்களை பூஜித்து அகிம்சையை பின்பற்றி தனியாக வசித்து வர வேண்டும். இந்திரியங்களை வென்று மௌன விரதத்தோடு பகவானை ஆராதிக்க வேண்டும் அப்படின்னு அவர் மேலும் பல யோக நிலைகளை பற்றி சொல்லிட்டு இருக்காரு. ஆதார ஸ்தானங்களில் ஓரிடத்தில் மனத்தையும் பிராணனையும் நிலைக்க வைத்து பகவானுடைய லீலைகளை தியானிக்க வேண்டும். பிராணாயாமத்தில் வாத பித்தங்களை தாரணையிலும் பாவங்களை பிரத்யங்காரத்திலும் உலக சம்பந்தங்களை தியானத்தினால் தீய குணங்களை விலக்கி தூய நிலை பெற்று மனதோடு பகவானுடைய திவ்ய சௌந்தரிய வடிவத்தை தியானம் செய்ய வேண்டும். பகவான் பீதாம்பரம் அணிந்து ஸ்ரீவத்ச மார்பில் கௌஸ்துப மணி ஒளி, கிரீடம், கங்கணம், நூபுரம், தோல் வளைகள் ஆகியவற்றோடு மனோகரமான அழகுடன் காண்போர் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் சாந்தம் இளமையுடைய கண்ணனை அன்போடு தியானிக்க வேண்டும். இவ்வாறு மனம் ஒன்றுபடும் வரை நன்றாக தியானிக்க வேண்டும். எல்லா அங்கங்களையும் மனம் ஒன்றுவிட்ட பிறகு அவற்றை தனித்தனியாக தியானித்து பழக வேண்டும். இவை நம்ம பகவான் நமக்கு எப்படி தியானம் பண்ணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அடுத்த ஒரு பதிவில் பகவானோட பற்றியும் அவர் சொன்ன அந்த பக்தி மார்க்கத்தை பற்றியும் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா.